திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தனதன தனதன தனன தந்தன தனதன தனதன தனன தந்தன தனதன தனதன தனதான. முகர வண்டெழுங் கருமுகில் அலையவு முதிய நஞ்சுமிழ் தயில்விழி குவியவு முகில சந்திரன் பொருநுதல் வயரவு மமுதூறும் முருகு தங்கு செந்து கிரிதழ் தெரியவு மருவு சங்கநின் றொலிகொடு பதறவு முழுது மன்புதன் தமளியின் உதவிய அனுராக சிகர கும்ப குங்கும புலகிததன மிருபுயம் புதைந்திட நடுவிடைவெளி தெரியல் இன்றி ஒன்றிட உயிர் உயிருடன் உறமேவி திமிர கங்குலின் புதவிடும் அவசர நினைவு நெஞ்சினின் றறவவர் முகமது தெரிசனஞ் செய்யும் பரிவர இனியருள் புரிவாயே. மகர நின்ற தண்டிரை பொரு கனைகடல் மருகியன் சிவந்தடி தொழுதிட ஒரு வடிகொள் செஞ்சரன் தொடுபவன் இருப்பது புய வீரன் மடிய வங்கு சென்றவன் ஒரு பதுமுடி முடிய முன்பு மண்டமர் பொரு தமர் நிழல் மதிலிலங்கையும் பொடிபட அருளரி மருகோனே. நிகரில் அண்டமெண்டிசைகளும் மகிழ்வுற விறகு கொண்டு நின்ற அழகுறு மயில்மிசை நினைவினுந்தியம் புவிதனை வலம் வரு மிலையோனே. நிலவரும் புதன்றரளமும் மிளிரொளிர் பவளமும் பொறும் பழனமும் அழகுற நிழல் குருந்தமும் செறிதுறை வளர்வுறு பெருமாளே.